என் நெஞ்சில் குடியிருக்கும்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee rathinam. நம்ம டோப்பா அப்பாவை போட்டு வெளு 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 வெளுன்னு வெளுத்துக்கிட்டு இருக்காங்க. நேத்தி காலையில நம்ம டோப்பா மாடல் அப்பாவும் அவரோட அந்த வியூக வகுப்பு நிறுவனங்கள், அவரோட திராவிட மாப்பிள்ளை சார், நம்ம சின்னது எல்லாம் கழிவறையில உட்கார்ந்து கடுமையா சிந்திச்சிருக்காங்க. இந்த தேர்தல்ல நமக்கு கண்டிப்பா தோல்வி உறுதி, எப்படியாவது டெபாசிட் வாங்குற வேலையாவது பார்க்கணுமே, என்ன பண்றது அப்படின்னு இவங்க கழிவறையில உட்கார்ந்து சிந்திச்சதோட விளைவுதான் இன்னைக்கு காலையில எந்திரிச்ச உடனே செய்தியை பார்த்தா கபால்னு அப்பா எல்லா அக்கௌண்ட்டுக்கும் ஐயாயிரம் பணத்தை போட்டு விட்டாராம். ஒரு கோடியே முப்பத்தி ஒரு லட்சம் ரேஷன் அட்டைகளுக்கு, அதாவது திராவிட மாடல் அப்பா பாஷையில சொன்னோம்னா தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகள் எல்லாருக்கும் மகளிர் உரிமை தொகை ஒரு மூவாயிரம் ரூபாய் அட்வான்ஸா கொடுக்குறாப்லையா அப்பா. அந்த அளவுக்கு தமிழ்நாடை செழிக்க வச்சுட்டாரு. வாங்கி வச்சிருக்கிறது அஞ்சு லட்சம் கோடி கடன், இதுல வெக்கமே இல்லாம மகளிர் உரிமை தொகைய தள்ளுறாராம் அப்படியே அட்வான்ஸா. என்னப்பா இது புதுசா இருக்கே அப்படின்னு கேட்டா, தேர்தல் அறிவிக்க போறாங்கல்ல, அதுக்கு வந்து அப்புறம் தேர்தல் அறிவிச்சுட்டா நான் உரிமை தொகை கொடுக்க முடியாது, அதனால நான் மார்ச் ஏப்ரல் மாசத்துக்கு அட்வான்ஸா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூணு மாச காசு மூவாயிரம் ரூபாய போட்டாராம். அது போயாது, என்ன பண்றது, மூவாயிரம் ரூபாய் கொடுத்தா மக்கள் மறந்துடுவாங்க, நம்ம மார்ச் ஏப்ரலை தாண்டி பணம் கொடுக்க முடியாதே, என்ன பண்றதுன்னு அதே கழிவறையில உட்கார்ந்து சிந்திக்கும் போதுதான் ஒரு அற்புதமான யோசனை இருக்கு. கோடைகால சிறப்பு நிதியாக ரெண்டாயிரம் ரூபாய் கூடுதலாக ஐயாயிரம் ரூபாய் தராராம். அதாவது நம்ம அப்பா ஆட்சிக்கு வந்ததுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்தார்ல, அப்பத்துல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்பதான் கோடை காலமே வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல கோடை காலம் வரல, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கோடை காலம் வரல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கோடை காலம் வரல, இருபத்தஞ்சுலயும் கோடை காலம் வரல. என்னையா இப்ப மட்டும் உங்களுக்கு கோடை காலம் வந்துருக்கு? கோடை காலம்லாம் வரலங்க, எலெக்ஷன் வந்துருச்சுங்க, சொல்றத கேளுங்க. ஏற்கனவே மதுரையில மூர்த்தி போனா குடும்பாவே இருக்கிறாங்க, இன்னும் நாங்க ஓட்டுக்கு ஓட்டா மனுஷ ஐட்டத்தையும் மாட்டு ஐட்டத்தையும் மிக்ஸ் பண்ணிலாம் அடிப்பாங்க போல இருக்கே, எப்படியாவது அடி வாங்குறதுல இருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதான் இந்த மேட்ரு அப்படிங்கிறத அப்பா அவுத்து விட்டுருக்காரு. பட் இது காலையில அப்படியே பேசு பொருளாகும், தமிழ்நாடு முழுக்க மகளிர் எல்லாம் திரண்டு வருவாங்க, ஸ்டாலின்றா எங்க அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வருவாங்கன்னு பார்த்தா, சேலத்துல ஒரு பக்கம் விஜய் போட்டு பொல பொலன்னு குழந்துகிட்டு இருக்காரு. கெட்டிக்காரன் புழுகு எட்டு நாளைக்கு தான் சொல்லி வச்சு செஞ்சிட்டு இருக்கார். ஃபுல் டீகோடிங் ஸ்பீச்சை நம்ம இந்த வீடியோல பின்னாடி கொடுப்போம். சரி, இங்கிட்டு விஜய் போட்டு அடிக்கிறாரு அப்படின்னா சேலத்துல மட்டும்தான் நீ அடி வாங்குற, உன்னை ஒவ்வொரு கிராமத்திலயும் வச்சு வெளுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சார்பா எல்லா ஒன்றியத்திலையும் இன்னைக்கு டோப்பா அப்பாவின் விடியா மாடல் ஆட்சியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் வச்சு கிளி கிளி கிளின்னு கிழிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாரா நினைச்சீங்க எங்க அப்பாவை பார்த்து ஐயாயிரம் ரூபாயை கொடுத்துட்டு ரெண்டு பக்கமும் அடி வாங்குறாரு எங்க அப்பா. அப்பா ஐயாயிரம் ரூபாய் கொடுத்த மேட்ரு வெளியிலேயே வரமாட்டேங்குது. என்னது ஐயாயிரம் ரூபாயா, சரி சரி அது இருந்தா இருந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வாங்கிக்கிட்டு வெளுக்கிறாங்க விட்டுக்கிட்டு.
இருந்தாலும் இந்த ஐயாயிரம் ரூபாயை வாங்கினதுக்காக ஸ்டாலினோட அந்த கொடைத்தனத்தை பாராட்டி சில மக்கள் ஓட்டு போடலாம், ஸ்டாலின் அப்பா ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தாரு நினைப்பாங்கல்ல, அவங்களுக்காக நாம ஒரு குட்டி கதை அப்படிங்கிறத சொல்ல வேண்டியதா இருக்கு. இந்த ஐயாயிரம் ரூபாய் எதுக்கு அப்படின்னா, ஒரு மலைவாழ் கிராமம், இங்க மலையை ஒட்டி இருக்கக்கூடிய வனப்பகுதியில அந்த கிராமம் இருக்கு. அந்த கிராமத்துல போயிட்டு ஒரு செல்வந்தன் ஒரு ஜூ கட்டியிருக்கான். ஜூக்குள்ள வரணும்னா எல்லாத்துக்கும் ஐநூறு ரூபா ஐநூறு ரூபா. உள்ள வந்தீங்கன்னா சிங்கம் இருக்கு, புலி இருக்கு, கரடி இருக்கு, காட்டெருமை இருக்கு, எல்லா விலங்குகளும் இருக்கு. எல்லா விலங்கையும் நீங்க சுத்தி பார்க்கலாம். ஐநூறு ரூபா கட்டினீங்கன்னா ஜூக்குள்ள வரலாம் அப்படின்னு இருக்காப்புல. இந்த மக்கள் எல்லாமே மலை பழங்குடி மக்கள், மலைவாழ் மக்கள். யோ, காட்டுக்குள்ள ஒரு ரெண்டு கிலோமீட்டர் அந்தாண்ட நடந்து போனா சிங்கம், புலி, கரடி எல்லாத்தையும் பார்க்கலாம். இங்க வந்துட்டு இதை பாக்குறதுக்கு ஐநூறு ரூபான்னு கேட்கிறேன்னு ஒருத்தர் கூட ஜூக்கு போல. என்ன பண்றதுன்னு அப்பா, அந்த அப்பா மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஜூ ஓனர் என்ன பண்ணிட்டாப்ல, சரி சரி இந்த மக்கள்கிட்ட நாம காசு வாங்கிட்டு விலங்குகளை காட்ட முடியாது, விலங்கு பூரா வத்தி போச்சு, சோத்துக்கு கூட ஒண்ணுக்கும் போட முடியல, வருமானம் இல்லை, இந்த விலங்கை என்ன பண்றது, இந்த மக்கள்கிட்ட எப்படியாவது காசு சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சாரு நம்ம அப்பா. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜூ ஓனர் ஒரு நாள் என்ன பண்ணிட்டாரு, நீங்க விலங்குகளை பாக்குறதுக்காக காட்டுக்குள்ள எல்லாம் போவேனா, ஏன் ஜூக்குள்ளேயே எல்லாரும் வந்து இலவசமா பாத்துக்குங்க, அதே மாதிரி ஜூல வந்து விலங்குகளை பாக்குறதுக்காக எல்லாருக்கும் ஐயாயிரம் ரூபாய் தரேன்னு ஒரு ஸ்கீமை போட்டிருக்காரு. ஜூக்குள்ள வந்து விலங்குகளை பாத்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய், வேற எந்த வேலையும் இல்லை உங்களுக்கு, நீங்க மட்டும் வரலாம், ஜாலியா சுத்தி பார்க்கலாம், ஐயாயிரம் ரூபாய் காசு உங்களுக்கு கொடுக்கப்படும், கேட்லயே கொடுத்துருவோம், நீங்க பாட்டுக்கா உள்ள போய் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு திருப்தியா விலங்குகளை சுத்தி பார்த்துட்டு வரலாம். என்னடா இது, ஒரு சுத்தி பாக்குறதுக்கு ஐயாயிரம் ரூபாய் நமக்கு இனமா கிடைக்குதா, பரவாயில்லையே, நல்ல ஸ்கீமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜனங்க பூரா போயிடுச்சு. உள்ள போன உடனே டோக்கனை போட்டு எல்லாத்துக்கும் ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் ஒடியா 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 ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபான்னு எல்லாத்துக்கும் காசும் கொடுத்துட்டாங்க. உள்ள விட்டு எல்லாத்தையும் கேட்டை இழுத்து பூட்டியாச்சு, யாரும் தப்பிச்சு வெளில போக முடியாது. அந்த ஜூ ஓனர் என்ன பண்ணிட்டாரு தெரியுங்களா, எல்லாத்தையும் உள்ள விட்டுட்டு புலி கூண்டை திறந்து விட்டுட்டான். புலி எல்லாத்தையும் கடிச்சு கொதறதுக்கு வருது, இந்த பக்கத்துக்கு சிங்க கூண்டையும் திறந்து விட்டுட்டான். இப்ப ஜூ ஓனர் என்ன பண்ணா, உங்களை நம்பி நான் ஜூ திறந்தா நீங்க காசு கொடுத்தா வரமாட்டேங்கிறீங்க, இப்ப ஒழுங்கா ஆளுக்கு பத்தாயிரம் காசு கொடுத்தீங்கன்னா வெளிகேட்டை திறந்து விடுறா ஓடி போயிடலாம், இல்லைன்னா புலி சிங்கத்துக்கிட்ட கடிபட்டே சாவுங்க. உள்ள வர்றப்ப ஐயாயிரம் ரூபாய் இல்ல, வெளில போகணும்னா பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா உங்களை திறந்து விடுவேன், இல்லாட்டி எல்லாரும் இங்கேயே கிடந்து சாக வேண்டியதான் அப்படின்னு சொன்னதும் உயிருக்கு பயந்த மக்கள் எல்லாம் பத்தாயிரத்தை அந்த கஸ்மாந்தரம் பிடிச்ச ஜூ ஓனர்கிட்ட தண்டமா அழுதுகிட்டு வந்ததுதான் மிச்சம். கிட்டத்தட்ட அப்பா கொடுத்த ஐயாயிரமும் அப்படிதான். இந்த மகளிர் உரிமை தொகை இருக்க இருபத்தி ஏழு மாசத்துக்கு கொடுக்கல, ஆண்டு கிழிச்ச லட்சணத்துக்கு ஆட்சிக்கு வந்தோடனே கொடுத்துருவேன்னு சொன்னாப்புல, ஈரோடு இடைத்தேர்தல் வர்ற வரைக்கும் இந்த பணம் கொடுக்கறதுக்கே ஒரு இடைத்தேர்தல் நடந்து ஒருத்தர் சாக வேண்டியதா இருக்கு.
இடைத்தேர்தலாலதான் அந்த பணம் கொடுக்கப்பட்டுச்சு. இப்ப இருபத்தி ஏழு மாசம் அப்பா கொடுக்கலையே, அந்த இருபத்தி ஏழு மாசத்துல இப்ப கொடுத்த ஐயாயிரத்தை நாங்க கழிச்சுக்கிறோம், மீதி இருபத்தி ரெண்டு மாசத்துக்கு உண்டான இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் எங்கப்பா அப்படின்னு சொல்லி பிரச்சாரத்துக்கு வர்றப்ப நீங்க எல்லாம் கேட்கணும். உங்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கடன்கார மாடல் தான் இந்த திராவிட மாடல். உங்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கடன்காரர் தான் தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். இதுதான் அந்த கதை. பாத்துக்கிட்டுங்க. இதுக்கு மேல நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா சிங்க கூண்டை உள்ள உங்களை உள்ள விட்டு சிங்கத்தையும் புலியவும் திறந்து விட்டுருவாங்க. அதுக்கு பேர் தான் Dravida model two point O. ஒத்த கிட்னி எடுத்தாங்கல்ல, ரெண்டாவது கிட்னி எடுக்கிறதுக்காக தான் ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு கொடுக்கப்படுது. அந்த ஐயாயிரம் ரூபாய் உங்களுக்கு அனஸ்தீசியா கொடுக்கறதுக்கு பயன்படுத்திட்டு ரெண்டாவது கிட்னியும் லாவிட்டு போயிடுவாங்க. கவனமா இருந்துங்க. சரி, இப்ப இன்னொரு விஷயத்துக்கு வருவோம். முன்னெல்லாம் ஓட்டுக்கு பணம் எப்படி தெரியுங்களா கொடுப்பாங்க? திருடின காசுல கொடுப்பாங்க. இப்ப திருடின காசு எல்லாம் நாங்க தரமாட்டோம். அரசாங்க பண்ல இருந்தே எடுத்து அதை ஏதாவது ஒரு ஸ்கீமின் பேர்ல, இந்த கோடை கால சிறப்பு பரி உதவி தரேன் அப்படிங்கிற பேர்ல அரசாங்க பணம், அதாவது மக்கள் வரி பணத்தையே எடுத்து ஓட்டுக்காக பணம் கொடுத்துருவோம். ஆக மொத்தம் நாங்க திருடின காசுலாம் எங்களுக்கு மிச்சமாயி போச்சா? எப்படி எங்க ராஜதந்திரம் அப்படிங்கிறது தான் இந்த திமுகவினரோட பிளான். தோல்வி பயம். இதுக்கு என்ன வேற என்ன காரணம் சொல்ல முடியும்? தோல்வி பயம். நீ வேணா பாருங்களேன், இந்த அண்டா குண்டா இந்த நக்கீரன் பிரகாஷ் இவனெல்லாம் என்ன பண்ணுவானுங்க தெரியுங்களா? பீகாரில் bjp செய்யவில்லையா அப்போது கேட்டீர்களா? இப்ப கொடுத்ததுல என்ன தப்பு? அன்னைக்கு பீகார்ல பத்தாயிரம் கொடுக்கலையா, அது மட்டும் உங்களுக்கு தப்பா தெரியலையா? இப்படிதான் ஆரம்பிப்பாங்க. நான் சொல்றேன், பீகார்ல நிதிஷ்குமார் அரசு பணம் கொடுத்தப்ப இதே அண்டாவாயி என்ன பண்ணுச்சு? ஐயோ ஓட்டெல்லாம் காசு கொடுத்து விலைக்கு வாங்கிட்டாங்களே, அப்பயே நாங்க தான் ஜெயிப்பேன் நானுங்க. படுதோல்வி அடைஞ்ச பிறகு சச்சா பணம் கொடுத்து லஞ்சம் கொடுத்து ஓட்டை விலைக்கு வாங்கி ஓட் சோரி அப்படின்லாம் சொல்லி கதர்னானுங்கல்ல. இப்பயும் கதருங்கடா இதுக்கு. அது தப்புன்னா இதுவும் தப்பு தானடாப்பா. ஆனா நீங்க அப்ப அங்க மட்டும் கதறிட்டு இங்க வந்தா மட்டும் ராஜதந்திரம். நான் நேத்து சொன்னேன் பாத்தீங்களா, அதாவது இந்த பட்டிமன்ற ராஜா என்னம்மா காரைக்குடியா சொந்த ஊரு, ஓ செட்டிநாடா அப்படின்னு கேட்டதுக்கு ஜாதி வெறியன் ஆக்கிட்டீங்க. ஒசூர்ல இருந்து ஒருத்தன் ஒரு தொண்டை வயசான தொண்டை வந்ததுக்கு அவனை கவுடாவா அப்படின்னு கேட்டவர் சமூக நீதி காவலரா. இங்க எல்லா விஷயத்திலுமே ஸ்டாலினுக்கு வந்தா மட்டும்தான் ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா அது தக்காளி சட்னி. சரி, அப்பா எப்படியாவது இது இன்னைக்கு அப்படியே பெருசா பில்டு பண்ணி பெருசா ஆட்டி படைச்சிடலான்னு பார்த்தாரு. பட் இது வேலைக்கு ஆகாது. ஏன்னா மக்களுக்கு எல்லாம் தெரியும், நீங்க தானே சொல்றீங்க இது திராவிட மாடல் ஆட்சி நடக்கிறது, மக்கள் தெளிவானவர்கள். மக்கள் தெளிவானவர்கள் தான். ஏதோ போன வாட்டி உங்களை நம்பி ஏமாந்து போயிட்டாங்க, இந்த வாட்டில ஏமாற மாட்டாங்க. அவ்வளவு போராட்டம் நடக்குது, எல்லாத்தையும் வேடிக்கை பார்க்க வச்சுக்கிட்டு நீ ஓட்டுக்கு காசை கொடுத்து ஓட்டை திருடிட்டு போயிடலான்னா விட்டுருவாங்களா? அவ்வளவு இழிச்சுவாய் மக்களா நம்ம மக்கள்.
நீ கள்ள சாராயத்துல பல பேரை கொல்ற, கஞ்சா பழக்கு அது பாட்டுக்கா போயிட்டு இருக்கு, கொலை கொல்ல நாடு முழுக்க நடந்துகிட்டு இருக்கு. பணம் முக்கியம்ப்பா, அதை விட உயிர் முக்கியம்ல. அன்புள்ளம் கொண்ட மக்களே, ஐயாயிரம் ரூபாய் சந்தோஷமா வாங்குங்க, தாராளமா வாங்கிக்கங்க. எது எப்படியோ ஒரு ஒன்னே கால் கோடி வீட்டுக்கு ஐயாயிரம் பணம் போய் சேர்றது அப்படிங்கிறது நமக்கு சந்தோஷம் தான். உங்களோட வரி பணம் தான் அது உங்ககிட்டயே திரும்ப வருது, சந்தோஷமா வாங்கிக்கங்க. பட் உங்க பணம் தான் இது, எவன் அப்பா வீட்டு பணமும் கிடையாது, உங்க அப்பா வீட்டு பணம். அதனால சந்தோஷமா நீங்க வாங்கிட்டு போங்க, அதை பத்தி தப்பே கிடையாது. பட் ஓட்டை மட்டும் போட்டுறாதீங்க. உங்க வீட்டு காசை தான் கொடுத்துருக்காங்க, மறுபடியும் கொள்ளையடிக்கிறதுக்காக தான் இந்த பணத்தை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க. இத்தனை மாசமா கொடுக்காத ஆளு இப்ப ஏன் கொடுக்கணும்? இத்தனை மா இத்தனை வருஷமா கோடை காலம் இல்லையா? இதுதான் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்டிருக்காரு. ஏன் இத்தனை வருஷமா கோடை காலம் வரலையா, இப்ப மட்டும் என்ன கோடை காலத்துல மக்கள் மீது அக்கறை காரி துப்புற மாதிரி கேட்டிருக்கார். நல்ல கேள்வி. ஒன்றியம் முழுக்க போராட்டம் நடத்தி ஓட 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 அடிச்சுக்கிட்டு இருக்காங்க ஸ்டாலினை. இந்த மேட்ரே சப்போர்ட்டு போயிடுச்சு. மறுபக்கம் விஜய் சேலம் சீல்நாயக்கம்பட்டி பைபாஸ்ல பலத்த கண்டிஷன்கள், அந்த கருமத்தெல்லாம் பேசினா காரி துப்புற மாதிரி இருக்கும். அவ்வளவு கண்டிஷன்களை போட்டு ஏதோ பேருக்கு ஒரு மாநாடு நடத்தா பர்மிஷன் கொடுத்தா ஆகணும் அப்படிங்கறதால ஏதோ கொடுத்துட்டாங்க. அதுலயே அவ்வளவு ரெஸ்ட்ரிக்ஷன். இன்னைக்கும் பாருங்க, யாரோ ஒருத்தர் வந்து கூட்ட நெரிசல்ல இறந்துட்டாரு, மூச்சு திணறல்ல இறந்துட்டாரு. எல்லா கூட்டத்திலயும் ஒரு சில பேர் வந்து பெரும் கூட்டத்துல இறக்குறது சகஜம். இது கரூர் மாதிரி ஒரு ஸ்டாம்பேஜ் திமுக ஒரு ப்ரீ பிளான்டா பண்ணாம் போல இருக்கு அப்படின்னு கூட இதை நாம சொல்ல முடியாது. ஏன்னா இது இயல்பா நடக்கக்கூடிய ஒரு மரணம். அவர் உடல்நல பிரச்சனை கூட இருந்திருக்கலாம், பிரஷர் கிரஷர் கூட இருந்திருக்கலாம். எது எப்படியோ ஒரு உயிர் போயிடுச்சு. போன அந்த உயிருக்கு ஆழ்ந்த இரங்கல்கள், அவ்வளவுதான் நம்மளால சொல்ல முடியும். பட் இன்னைக்கு பூரா எல்லா மீடியாவும் இதுதான் தூக்கிட்டு சுத்துவானுங்க, வேணா வேடிக்கை பார்த்துக்குங்க. இன்னைக்கும் ஒருத்தர் மரணம் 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 மரணம்னு இதே தான் அவங்க ஆயப்ப அக்கா தங்கச்சி செத்த மாதிரி ஒப்பாரி வைப்பானுங்க. அதை நீங்க கண்டுக்காம விட்டுட்டு போயிட்டே இருங்க, அதுதான் நல்லது. பட் இன்னைக்கு விஜய் அவர்களோட ஸ்பீச் கிட்டத்தட்ட விஜயோட விஸ்வரூபம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. விஸ்வரூபம்னா அது கமலுக்குள்ள வரும். அந்த ஆளே அறிவாலய குசுவ ரூபமாயிட்டாரு, அவர் எங்க விஸ்வரூபம் எடுக்கிறது? அறிவாலயத்தின் குசுரூபம் அப்படின்னு கமலஹாசன் மாறிட்டாரு. அதனால நம்ம விஸ்வரூபங்கிற டைட்டில எடுத்துக்குவோம். ஏன்னா ஒரிஜினல் விஸ்வரூபம் வந்து இறைவன்ல எடுப்பாங்க, அதனால இந்த ஆளை தள்ளுங்க, பிரச்சனை இல்லை. ஒரிஜினல் ஆண்டவர்களோட விஸ்வரூபத்தை எடுத்துக்குவோம். இந்த அறிவாலயத்துல சட்டி தூக்குறவங்க கணக்கெல்லாம் நமக்கு தேவையில்லை. இன்னைக்கு விஜயோட பேச்சு அப்படிங்கிறது ரொம்ப கிளியர் கட்டா இருந்தது. நான் இது வரைக்கும் பேசின ஒரு நல்ல பேச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்படியே ஒரு இம்ப்ரெசிவா அப்படியே பேச்சு மேல ஏறிக்கிட்டே இருக்கு. அது நம்மளால நல்லாவே பார்க்க முடிஞ்சுது. கனவு காணுங்கள். ஏன் நாலரை வருஷமா கனவு காணலையா? உங்க ஆட்சியில எவனும் நிம்மதியா தூங்கவே முடியல, இதுல எவன்டா கனவு காண்றது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கேட்டிருக்கணும். பட் நம்ம கேட்கலாம், விஜய் அந்த மாதிரி கேட்க முடியாது இல்லையா? உங்க ஆட்சி அடிச்சு விரட்டுறதுதான் மக்களோட கனவே அப்படிங்கறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே இந்த ஆட்சி எப்ப முடியும் அப்படின்னு தான் கனவு கண்டுகிட்டு இருக்காங்க மக்கள். தெரியாம ஒரு ஓட்டை போட்டு தொலைச்சிட்டோம், ஏண்டாப்பா எங்களை கொல்லே கொலையா கொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஆட்சி அப்படிங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரி இத்தனை போராட்டங்கள் நடக்குது, இங்கெல்லாம் போக மாட்டேங்கிறீங்க, தோல்வி பயத்துல ஐயாயிரம் ரூபாய் பணத்தை கொடுக்குறீங்க அப்படிங்கறது எல்லாத்தையுமே ரொம்ப கிளியர் கட்டா பேசியிருந்தார். விஜய் ஸ்பீச் அப்படிங்கறத டீகோடிங் தனியாவே இன்னொரு வீடியோ நம்ம போடுவோம். பட் இப்போதைக்கு அப்படியே மேலோட்டமா பார்த்தா விஜய் அவர்களோட பேச்சில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது தெரியுது. ஓரளவுக்கு கூட்ட ஏற்பாடுகள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப சிறப்பாவே இருந்தது. மத்த எந்த கூட்டத்திலையும் இல்லாத வகையில் இஸ்லாமியர்கள் தொழுகைக்காக தனியாக இடமெல்லாம் ஒதுக்கப்பட்டிருந்தது. அந்த சேலம் மாவட்ட டிவி கே செயலாளர் பார்த்திபன் நல்லாவே பண்ணியிருந்தார் அப்படின்னு தான் இதை நம்ம சொல்லணும். ஒரு நல்ல ஸ்பீச். இந்த பிரச்சாரம் மறுபக்கம் தமிழகம் முழுக்க அதிமுகவினர் நடத்திய ஆர்ப்பாட்டம், இதுல கூட்டணி கட்சியினரும் கலந்துகிட்டாங்க அப்படிங்கிறது தான் ஒரு சிறப்பான அம்சம். கிட்டத்தட்ட அதிமுக கூட்டணி அப்படிங்கிறது இறுதி செய்யப்பட்டுருச்சு. தேமுதிக தவிர்த்து எல்லா கூட்டணி கட்சிகளையுமே இந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்துட்டு இருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சி, பாட்டாளி மக்கள் கட்சி, அதே மாதிரி தமிழக தமிழ் மாநில காங்கிரஸ், ஐஜேகே, இப்படி எல்லா கூட்டணி கட்சிகளும் சேர்ந்து கலந்துகிட்டாங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உட்பட நல்ல ஒரு கிரேஸ் அப்படிங்கிறது இருந்தது. திமுக ஆட்சிக்கான முடிவுரை அப்படிங்கிறது எழுதப்பட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு திமுகவுக்கு எதிரான அலை அப்படிங்கிறத பார்க்க முடிஞ்சுது. இந்த அலையை தாங்க முடியாத தோல்வி பயத்துலதான் இந்த நம்ம டோப்பா மாடல் அப்பா ஐயாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்துருக்காப்புல. பட் அந்த ஐயாயிரம் ரூபாய் அப்படிங்கிறது யார் ஐடியா கொடுத்தாங்கன்னு தெரியல. தேர்தல் அறிவிச்சுட்டா கொடுக்க முடியாது, போக முடியாதுன்னு. பட் இவ்வளவு அட்வான்ஸா கொடுக்கறதெல்லாம் மக்கள் மனசுல இருந்து மறந்து போயிடும். அதுக்கப்புறம் அப்பா கொள்ளையடிச்ச காசுல இருந்து எடுத்து கொடுத்துதான் ஆகணும், வேற வழி இல்லை. அமைச்சர் மாதிரி ரவுடிங்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்களே, இந்த பக்கம் செந்தில் பாலாஜி, இந்த பக்கம் சேகர் பாபுன்னு ஏகப்பட்ட ரவுடிங்களை வளர்த்து விட்டுறீங்களே. அந்த மாதிரி ரவுடிகளை அடிச்சு கொள்ளையடிச்சு வச்சிருக்கிற பணத்தை எடுத்து ஏதோ மக்களுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுங்க, அதையும் மக்கள் வாங்கிக்கிட்டு உங்களை கழுவி ஊத்தி துரத்தி துரத்தி அடிக்கதான் போறாங்க. அது நிச்சயமா நடக்கும். நம்பிக்கையோட நம்ம டெய்லி பேசுவோம், தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்போம். திமுக வீழ்த்தப்பட வேண்டிய விஷச்செடி அப்படிங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தா வாங்கிக்கிங்க, இன்னும் எவ்வளவு கொடுத்தாலும் வாங்கிக்கிங்க. ஆனா கொடுக்கிறவன் திருடன் அப்படிங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. தொடர்ந்து பேசுவோம்.